வந்துட்டா.
இவன் தான் உனக்கு ஏத்தாள்.
அடாடாடாடாடா.
இவன் பண்ற அநியாயத்துக்கு கழுத்துள்ள சேலை காய போட்டாலும் பொம்பளைன்ட்டு போயிடுவான்டா.
பெண்ணுனா இவ்வளோ அழகா இருக்கணும், யாராவது இவ்வளோ அழகா இருக்கா பாத்தியா? ஆ ஏடி வெளிநாட்டுக்காரியா தமிழ்நாட்டுக்காரியா? வெளிநாட்டுக்காரியாடி இவ அழகு முன்னழகு
ஏன் முண்டை அது கிராஸு போய் என்ன போய் என்ன பண்ண போற?
போருக்கு நல்லா இருக்கு. அடாடாடாடாடாடாடா. ஏண்டி எல்லாத்துக்கும் மச்சம் கீழே இருக்கு, உனக்கு நான் அடவுத்துல இருக்குது சொல்லு.
நான் உன்னை கேட்கிறேன், நீ கூழுச்சாமியா ஓலுச்சாமியா?
ஏய் நீ எந்த சாமி வேணாலும் வச்சுக்க, உனக்கு என்ன சாமி வேணும்னு வச்சுக்க.
ஏய் போன வருதுடா.
என்ன கூழு?
அடாடாடா, என் தூக்கம் வருது, உன்னைய கட்டி பிடிக்க தூக்கம் வருது, அவ்வளோ சுகமா இருக்கு.
ஆ அப்படிலாம் பேச நீ எதுக்கு இப்படி நாயா அலையிற?
என்ன
பொம்பளை வந்தாலும் நாக்க தொங்க போட்டு பேசுற, பொம்பளை மாதிரி வந்தாலும் பேசுற, நீ எதுக்காக போற? உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்காடுறது என்னடா புண்ணியம்?
சரி, அதுல நாக்கு இருக்கு பத்தாதா?
எது அந்த கொழு கொழுல?
அந்த நாக்கு அந்த உழுதுல கொழுவு கொழுவு ஒடிஞ்சிருது, அது கட்டை மட்டும் நாக்கா இருக்கும், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட மாட்டேன்.
ஆ ஓ, நீ கடைசி வரைக்கும் நாக்க மட்டும் தானே போட முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ஏடி அடியே ஏண்டி ஏண்டி இவ்வளோ அழகா இருக்கியே, இங்கே பாரு அடியே, அப்போ தாலியா காண அன்னைக்கு.
ஒழுக்கமா போயிரு, வத்திரி எரிஞ்சு விடுவேன். ஏய், நான் கன்னி பெண்ணு.
ஆ நீ கண்ணி பண்ணா ஏண்டி எங்கடி தச்ச இதெல்லாம்?
ஆமா,
லவுக்கெல்லாம் பிட்டா இருக்கு. அடாடாடா, எந்த டெய்லர் தச்சு கொடுத்தேன்?
நாளா டெய்லர்கிட்ட போய் தலை துணி கொடுக்க மாட்டேன், முண்டமா நின்றுவேன்.
அப்புறம் அப்படி நிற்பியா?
ம்,
அப்ப நான் தச்சு கொடுக்கிறேன், நீ வந்துரு.
நீ பகல்லே பசுமாடு தெரியாம தடவுற முண்டை.
அடியே அதந்து போய் இந்த காரியாவட்டி டவுன் பஸ்ஸில் மட்டும் ஏறிடாத, இதுக்கு ரெண்டுக்கு லக்கேஜ் போட்டுருவாங்க.
ஏ மாமா போடா துணியை குடிக்கி. ஆ, நானா லக்கேஜ் போடுற மாதிரி ஒவ்வொன்றும் மூட்டையவே தூக்கிட்டு வர ஆளுங்க உனக்கட்ட வலிக்குது.
அப்படித்தான் இருக்கு.
அப்படி பேசாதீங்க ராமதாஸ் மாமா. எவன்டா அது? ஏன் ஐயோ எவன கூட்டி போறானே துணியை குடிக்கலாம். ஐயோ வெறி எடுத்து போய் திருந்தாங்களே, நான் என்ன பண்ணி தொலைத்துக்கு.
அவன் தான் ஜெயராஜ் தான்.
ராமதாஸ் மாமா,
ஆனா ராமதாஸ் உன்னை பார்த்து பார்த்து எனக்கு மாதிரி வாயில இருக்கிற எச்சி
ராமதாஸ் மாமா, கவலைப்படாதீங்க மாமா.
ஆ
இந்த உடம்பு எதுக்காக போகுது?
ஆ
ஆண்டவன் கொடுத்த சொத்து ஆளுக்கு நாலு குத்துண்டு போயிடணும்.
வா வா வீட்டை பக்கம் வா, அந்தியும் சந்தி உழுகுறேன்.
ஆனா ராமதாஸ் மாமா, இன்னைக்கு நீங்க உழுக நினைச்சாலும் உழுக முடியாது மாமா.
ஆ ஏன் மாடு நல்ல மாடாத்தானே இருக்க?
உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேன்.
என்ன அஞ்ச பாத்தியா?
இந்த இருங்க மாமா வராரு.
ம்
குத்துங்க மாமா, குத்துங்க.
நீ குத்தி என்ன செய்ய போற? ஒன்றும் இல்லை, அதை கூட்டிகிட்டு போய் கிச்சிதான் அடிக்க முடியும்.
அச்சங்குளமா உங்க பேரு? அச்சங்குளம் வீரவேலா?
ஆ
வீரவேலு மாமா, உன் வேலை சரியா பாத்துக்க.
ரூபாயை கொடுத்து கூட்டிகிட்டு போய் ஏமாந்துறாத.
நெசமாத்தா மாமா முப்பது ரூபா கொடுத்துருக்கனே, பின்னாடி வான்னு வந்துடு நினைச்சிடாத. நான் வந்துருவேன். ஆனா நீ வந்து பார்த்தா தெருவில் தெரியணும்.
ஏன்
ஏன்னா உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கு அது என்கிட்டயும் கிடக்குது. தூக்குனா செத்துருவாடி ராசா. பெட்டிக்கார மாமா, நீங்க வந்து பெரியப்பாவாக போறீங்க மாமா.
சொல்லுடி. ஏ நக்குனா போடி முண்டை லூசு முண்டை பெரியப்பா உன்னைய தானே வச்சிருக்கேன்.
ஆமா.
அப்புறம் என்ன
இல்ல மாமா, நான் இப்ப மூணு மாசம் முழுகாம இருக்கேன் மாமா. மூணு மாசம் முழு
புருஷன் யாரு?
அதே அடிவர்
ஆமா ஒளிச்சாமி.
இவனை செகில சேர்த்து அரடி.
ஆனா நான் மாசமா இருந்து என்ன புண்ணியம் மாமா?
ஏன்?
எந்த பெண்ணுமே மாசமா இருக்கிற விஷயத்த புருஷன்கிட்ட சொல்ல ஆசைப்படுவாள்ல.
ஆமா சொல்ல வேண்டியானே போய்.
எப்படி மாமா சொல்றது?
ஆ
என் புருஷனே வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சே மாமா.
எடு விளக்கமா என்ன லூசும்ட புருஷங்கார வெளிநாட்டில் இருக்கிட்டு மாசமா இருக்கீங்க எவனுக்கு?
என் புருஷனே நொட்டினாத்தேன் பக்கத்துல ஆம்பளை இல்லையா?
அப்படின்னா தான்
அவன் என்னைக்கு வெளிநாட்டத்தை எனக்கு பிள்ளை கொடுக்க நான் பிரெக்னண்டாக. அப்படிலாம் பேசாதீங்க மாமா.
நாளை பின்ன வீட்டுக்கு வரவா?
வேணாம். நீ ஏற்கனவே உன் டவுசர் நாலு டவுசர் இருக்கு, முத காசை கொடு, விளக்கமாறு பிஞ்சு போயிடும். அது நாலு ஓட்ட டவுசரா வேற இருக்கு.
அடுத்த பிள்ளைக்கு அடி போடுவான்.
இதுல வேற கூலிச்சாமி ஒரு டவுசரை போட்டு இந்த தண்டி ஓதம் போல கிழிஞ்சு போயிருக்கு.
அதுதானே நீ கடிக்கணும்.
பாரா துணியை குடிக்க. ஏ தோழி வாடி கண்டார ஓலி.
என்னடி ஓடி ஓடிட்டு என்ன அதிக அதிக பிரதேசம் தானே பேசுற?
என்னடி வெள்ளிக்கிறாங்க?
ஏன் இப்போ அவளை பார்த்தா உங்களுக்கு பொம்பளாசை வருதா? எடுபடாது. இப்படி எப்படியே நம்பி போயிடாத, கிட்டித்தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கணும். அம்பட்டும் டூப்ளிகேட். ஏய் சொப்பன சுந்தரி, என்ன ஒரே கொண்டாட்ட மணியமா இருக்கு என்னமா?
என்னடி ராதா, பெண்ணா பிறந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு சிரமத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன அதுதான் உண்மை, ரொம்ப சிரமம்.
ஆனா உனக்கு எனக்கும் இந்த ஆண்டவன் ஒரே ஒரு கொடையை படைச்சு விட்டாண்டி.
என்ன குறடி?
இந்த கருப்பசாமிக்கு ஒரு இரக்கம் இல்லாம போயிருச்சடி.
ஏன் என்னப்பா?
ராதா, இம்புட்டு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
ஓ இருந்தும் சரி,
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு அதை வச்சு பொழக்க தெரியல.
நான் புழக்கவே வேண்டாம் சரியா? மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவே போதும்.
ராதா, நீ மட்டும் பொழக்கிற நேரம் சரியா பொழந்திருந்தா உன் பொழப்பு புதுக்கோட்டையிலே பொழந்திருக்க முடியும்.
என்ன?
எதுக்கு நீ வந்து
ஏய் வாயை முறி பக்கத்தை சரிக்கு ஆம்பளையில கவர் பண்றியா? என்ன நீ சோவா இல்லை வந்து அதான் என்ன ம் என்ன இல்லை வரல.
இல்ல ராதா, நீ அழகா தாண்டி இருக்க. ஆமா, உன்கிட்ட கேட்க நினைச்சேன், நீ வயசுக்கு வந்துட்டியாடி? என்னடி ஒரு பெண்ணு வயசுக்கு வர கூடாதா?
ஆ வயசுக்கு வரவங்க தான் காவலுக்கு போகணுமா?
வயசுக்கு வந்த பெண்கள் மட்டும்தான் இங்க காவலுக்கு போக வேணும்.
ஐயோ நான் வயசுக்குள்ள அப்புறம் அப்பா என்னை காவலுக்கு சேர்த்துக்க மாட்டாரா?
உன்னை சேர்த்துக்கிடுவாரு.
நான் ஊருக்கு திரும்பி போகணுமா?
நான் இருக்கேன்டி.
நிஜமாவா?
உன்னை ரெண்டே நாள்ல
நீ இருக்கிற வரை எனக்கு எந்த இதுவுமே கிடையாது.
உன்னை ரெண்டே நாள்ல வயசுக்கு வர வைக்கிறது ஏன் பொறுப்பு.
வயசுக்கு எது எப்படி ரெண்டு நாள் வரப்ப இருக்குல்ல, பத்து மாடு இருக்கு.
உன் வீட்டுல ஆடு மாடு இருக்கா? எத்தனை மாடு இருக்கு? பத்து மாடு போதும் நீ வயசுக்கு வர.
என்ன சொல்ற?
மாடுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்மந்தம் இல்லை.
மாடு கட்டி கிடக்கிற முளை குச்சி இருக்குல்ல,
ஆமா சாம்பிராணி போட்டுறவா?
வெள்ளி செவ்வாய்க்கு உட்காந்து
சரி வா, நீ சொன்னதை நான் எதை செய்யாம இருக்கேன்.
ஆமா, முளைக்குச்சில நம்ம வீட்டுக்கு வா.
ஆமா
நம்ம முளைக்குச்சி சும்மா தான் இருக்கோம்.
பியா பியா எகிரி அடிக்குது ஆளை.
எங்க
ஏய்
அந்த முளைக்குச்சியை பிடுங்கி உன் சூத்துல வச்சாரு.
சரி, நீ காவலுக்கு போறோம், அம்மா வராங்க.
என்ன உங்க அம்மா வீட்டுல பிள்ளைல பத்திருக்குண்ட
எங்க அம்மாலாம் இருக்காத, வள்ளியம்மா வந்துகிட்டு இருக்காங்க.
வள்ளியம்மா.
ரொம்ப அடக்கடக்கமா இருப்பாங்க, அழகான அம்மா.
ராதா, நான் வள்ளியம்மால பார்த்தது இல்லையடி.
என்ன நிஜமாவா?
ஆ கூப்பிடு.
அம்மா அழைப்புமா?
என்ன எல்லாம் செய்தி காமிக்கிறீங்க? என்ன பொருள் காட்சியா? என்ன புண்டா? விளக்க மாதிரி பிஞ்சு.
அம்மா தாயே மங்க மணக்கும் சந்தனமே குங்குமமே மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ,
செந்தமிழில் சந்தமொன்று சொல்லடியோ,
சின்ன மணி கிளியே
சிரிக்கும் நித்திலை மயிலே,
மஞ்சள் வண்ண நிலமோ
மனசுல தலை கனவோ,
இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சில் தேன் சிந்துதடி.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ,
இனிக்கும் செந்தமிழ் சந்தம் ஒன்று சொல்லடியோ.
என்னுடைய மாமனுக்கு தென்மதுரை வீரனுக்கு
தேகுமர தேகமடி எம்மா எம்மா.
மாமக்கள்ள பெண்ணுனக்கு மையவிலும் கண்ணதற்கு
என்னை வந்து கொள்ளுதடி எம்மா எம்மா.
ஆத்திலே நீ குளிக்க
ஆசையா நான் பிடிச்சேன்,
தோளத்தான் நான் பிடிக்க,
சொந்தத்தை நீ பிடிச்ச, ஒரு அங்குள்ளம் அங்குள்ளமாக முத்தங்க போட
அடடா நீ ஆசையில் அட என்னன்னு சொல்லுவேன்
எப்படி சொல்லுவேன் நானே.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ,
இனிக்கும் செந்தமிழ் சந்தம் ஒன்று சொல்லடியோ. ஆ நந்தவன குயிலே
நடக்கும் நித்திரை மயிலே, சிரிக்கும் நித்திலை மயிலே,
சின்ன மணி கிளியா இந்த நாள் மங்கள நாள் எங்கிலும் தேன் சிந்துதடி.
கையளவு சின்ன இடை
சொல்லிக் கொடு என் விலையே,
உன்னை விலை நான் கொடுப்பேன் கண்ணே கண்ணே.
ஆசையது எவ்வளவு
அள்ளிக்கொடு அவ்வளவு
உன்னளவு என்னளவும் ஒன்னே ஒன்னே.
வீட்டிலே பெண் நிலவு
வீட்டிலே பெண்ணிலவு
சொல்லவா நல் உறவு,
நான் சொல்லவா நல்வரவு.
அடடா
இது தண்ணியில் தாமரை அல்ல தாமரை அம்மா, மொட்டுகள் பூப்பதெல்லாம் உனக்காக.
இது தண்ணீர் தாமரை மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒன்று சொல்லடியோ,
நந்தவன குயிலே
நடக்கும் நித்திலை மயிலே, சிரிக்கும் நித்திலை மயிலா,
சின்ன மணி கிளியா இந்த நாள் மங்கள நாள் எங்கிலும் தேன் சிந்துதடி. மனமோ சந்தனமே குங்குமமே இல்லடியோ, இனிக்கும் செந்தமிழ் சந்தம் ஒன்று சொல்லடியோ. வணக்கங்கம்மா.
வணக்கம். நன்றி நன்றி நன்றி. எப்பொழுதுமே பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டுமே.
இங்க ஏறி நிக்கிறான் பாரு.
யார் இந்த அழகி?
இங்க வாடி லூசு மூட்டை, அங்கே போய் ஏறிட்டு நிக்காம அம்மாவுக்கு வணக்கம் சொல்லு.
உனக்கு தான் கரெக்ட் பண்ணி விட்டுருக்கேன்.
கரிய மொட்டு வாடி மட்டும் முதல்ல.
அடடா, என்ன ஒரு அழகு! பெண் என்றால் இப்படித்தான் இருப்பாளோ? பேரழகியாக.
அம்மா
சொல்லுமா,
அம்மா அந்த பொம்மை ரெண்டு துண்டை சேர்த்து வை ஏறுவான்.
இந்த மாதிரி எனக்கு ஏத்த வரமாட்டேங்குது அம்மா.
ரொம்ப அழகா இருக்கடி.
அம்மா.
உன்னை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா.